என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் மனமகிழும் ஒரு செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இன்று உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது. அதனால்தான் இத்தனை நாளும் உன்னை தேடி வந்த பல சூழ்ச்சிகளிலிருந்து நீ தப்பித்து கொண்டாய். இந்த விஷயத்தை மட்டும் ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. அப்படி நீ தொலைத்து விட்டாயானால் இவர்களின் சூழ்ச்சிக்குள் நிச்சயமாக நீ சிக்கி விடுவாய். அது மட்டுமல்ல, ஒரு முறை இவர்களிடத்தில் சிக்கிக் கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையை சின்னா பின்னமாகிவிடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த கருப்பன் வழியில் என் பிள்ளை நீ நல்லபடியாக பயணம் செய்து கொண்டிருந்திருக்கிறாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடந்திட்ட எல்லா விஷயங்களுமே உன்னை சரியான பாதைக்கு அழைத்து வந்திருக்கின்றது. உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு மிக பெரும் வேதனைகளை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாய். கருப்பன் எதை சொன்னாலும் அது நம்முடைய நல்லதற்குத்தான். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை மேலும் மேலும் நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். இந்த கருப்பன் சொல்லும் பொழுது எந்த ஒரு பிள்ளைக்கு அது நமக்கானது என்று புரிந்ததோ அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களைக் கண்டு இந்த கருப்பன் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று புரியாமல் பல பிரச்சனைகள் உன்னை ஆட்டி படைத்திருக்கின்றது. பல துன்பங்கள் உன்னை சோதனைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. எவ்வளவுதான் சூழ்ச்சிகள், எவ்வளவுதான் ஒருவரை வீழ்த்த நினைப்பது என்று தெரியாதபடிக்கு உன்னை மேலும் மேலும் இவர்கள் ஆட்டி படைத்து விட்டார்கள்.
கண்ணீரும் கவலையுமாக எப்பொழுதும் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருந்தாய். உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்த பொழுது இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தாய். ஏன் தெரியுமா? சோதனைகள் வந்த பொழுதெல்லாம் உனக்கு புரிந்தது நம் கருப்பன் நம்மோடு இருக்கிறார் என்று. இவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்களோ அந்த அளவிற்கு நாம் நம் கருப்பண்ண சாமிக்கு நெருக்கத்தில் இருக்கிறோம் என்பதனை உணர்ந்து என் பிள்ளை என்ன பிரச்சனை வந்தாலும் வந்துவிட்டு போ என்பது போல நீ துணிந்து விட்டாய். அது மட்டுமா, வாழ்க்கை என்பது என்னவென்று உனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தது. உடனிருக்கின்ற ஒவ்வொருவரும் அவர்களினுடைய நிலையை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். உடனிருக்கின்றவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினாயல்லவா? ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு வெளிப்பட்டதல்லவா? அந்த நேரத்தில் இவர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களே என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கியது. இது இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ வாழ்ந்ததில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இப்பொழுதாவது இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததே என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. இதுவெல்லாம் இப்பொழுதாவது இந்த வாழ்க்கையில் நடந்ததே என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வந்து நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக முதலில் புரிந்து கொள். இத்தனை நாளும் புரிந்து கொண்டாயல்லவா? அதுபோல இனியும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இவர்கள் அடித்தது எல்லாம் போதும். இனிமேல் இவர்களை திருப்பி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா சூழ்ச்சிகளிலும் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் நீ தப்பித்து கொண்டாய். எல்லா சூழ்ச்சிகளிலும் மிக பெரிய அளவில் வேதனைக்கு ஆளாகாமல் நீ பிழைத்து கொண்டாய். இந்த சூழ்ச்சிகளும் இந்த வேதனைகளும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நிலையையும் கடந்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ பெற வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது.
இந்த சூழ்ச்சிகள் உன் உயிரை பறிக்கவும் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தவும் என்பது போலெல்லாம் நடந்தது. ஆனால் அதுவெல்லாம் உன்னை பாதிக்கவில்லை அல்லவா? அந்த நிலைக்கு உன் வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்லவில்லை அல்லவா? அப்படியானால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் சொன்ன இந்த விஷயம் உன்னோடு இருப்பதுதான். என் பிள்ளையே, இதுதான் நம்மை காப்பாற்றுகிறது என்று உனக்கு தெரியவில்லை. அதனால் இந்த கருப்பன் சொன்ன பிறகு அதனை நீ பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்வாய் அல்லவா? இல்லை என்றால் அதை நீ பெரிதுபடுத்தாமல் தொலைத்து விடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இதையெல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து கொடுக்கின்ற இந்த தருணம் என்று இவையெல்லாமுமே உன்னை சரியாக நல்வழிப்படுத்த வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் கருப்பன் உனக்கு உணர்த்தி கொண்டே வருகிறேன் என்றால் நிச்சயமாக நீ இதிலிருந்து ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த இடத்தில் என் பிள்ளையை தோற்கடிக்க நினைத்தார்களோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை நான் நல்லபடியாக வாழ வைக்க நினைக்கிறேன். என் பிள்ளையை, இவர்கள் முன்னிலையில் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரென்று நீ நிச்சயமாக இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டுகிறாயோ இல்லையோ, உனக்கு நீ உன்னை யாரென்று நிரூபித்து காட்டத்தான் வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், நமக்குள் என்ன இருக்கின்றது, இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா, நாம் இந்த வெற்றியை அடைவோமா, நமக்கு நல்லது நடக்குமா, நம்மால் முடியுமா என்று உனக்குள் இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் உனக்கு பதில் வெளியே வந்தே தீர வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உனக்குள் வைத்து கொண்டு நீ உன்னை அறியாமல் இருந்தால் அது சரியாகுமா? அப்படி என்ன விஷயம் என் பிள்ளையின் கையில் இருக்கின்றது? அப்படி எந்த ஒரு விஷயத்தினால் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நோக்கி வருகின்ற சூழ்ச்சிகளிலிருந்து நீ தப்பித்து கொண்டிருந்தாய்? என் பிள்ளையே, அது என்ன தெரியுமா?
உனக்குள் இருக்கின்ற இறை நம்பிக்கை, தெய்வத்தின் மீது இருக்கின்ற உன்னுடைய பக்தி, என்ன தடை வந்தாலும் தெய்வத்தை மட்டும் நான் காணாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்கின்ற உன்னுடைய உள் உணர்வு, பல தடங்கல்களும் பல இடைஞ்சல்களும் எத்தனையோ கஷ்டங்களும் உனக்கு வந்த பொழுதிலும் கூட நல்ல நாட்களில் தெய்வத்தை வணங்காமல் நீ இருந்தது கிடையாது. நல்ல நாட்களில் தெய்வத்தை வணங்க ஒரு பொழுதும் நீ மறந்தது கிடையாது. இதையெல்லாம் என் பிள்ளை சரியாகச் செய்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எப்படி கொடுக்காமல் போகும்? சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை என்ன செய்துவிட முடியும்? இதையெல்லாம் கடந்து இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பனை நீ உணரப்போகின்ற நேரம் அல்லவா இது? எல்லா நொடியிலும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும்படி நான் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு நடத்திய அத்தனை அற்புதங்களும் இனி உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டிய தருணத்திற்கு வந்துவிட்டது. உன் மனது மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எதை கைவிட்டாலும் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை கைவிடாதே. எப்படியுமே தெய்வம் நமக்கு அதை செய்வார்கள் இதை செய்வார்கள் என்றெல்லாம் நம்பி நாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கப் போவது கிடையாது. நமக்கு என்ன எண்ணம் தெரியுமா? தெய்வத்தை கண்டால் நம்முடைய மனக்குறைகள் எல்லாம் நீங்கும். நம் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகும். நமக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற எண்ணங்கள் நம்மை விட்டு விலகினாலே இந்த வாழ்க்கையில் நம்மால் பேரதிசயங்களை எல்லாம் உணர முடியும் என்பதுதானே. நாம் என்ன நினைக்கிறோம், ஏது நினைக்கிறோம் என்பதனை சொல்லாமலேயே தெய்வம் புரிந்து கொள்ளும். அப்படி இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டு தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை ஒரு பொழுதும் நீ விட்டு விடாமல் எப்பொழுதும் என் குழந்தை நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்றால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் சரியாக செய்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை.
இறை நம்பிக்கையை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. இறை நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. யார் நினைத்தாலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அப்பன் இதை இன்று உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்குள் மிக பெரிய அளவில் துன்பத்தை கொடுக்கின்றது. மிக பெரிய அளவில் வேதனைகளை உனக்கு கொடுக்கின்றது. இதிலிருந்து மீள முடியாமல் நீ தவிக்கின்றாய். சில நேரங்களில் எல்லாம் என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி விடுகின்றாய். அப்படி இருக்கும் பொழுதுதான் கருப்பன் உன் மனக்கவலையைக் கண்டு நிச்சயமாக மிகுந்த வேதனையுற்றேன். எப்படியாவது நம் பிள்ளையை இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று சொல்லி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நான் புரிந்து கொண்ட விஷயம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே நீ அதிலிருந்தெல்லாம் நல்லபடியாக மீண்டு வரத்தான் செய்திருக்கிறாய். அப்படியானால் உன்னிடத்தில் ஏதோ ஒன்று இருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் உனக்குள் இருந்து உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்கின்றது. இதுவெல்லாம் என்னவென்று நான் கண்டுபிடித்த பொழுதுதான் இந்த வாழ்க்கை எனக்கு காண்பித்து கொடுத்தது, நீ தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்று. இறை நம்பிக்கை என்றும் உனக்கானவற்றையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்று. இனிமேலும் உனக்கு நல்லது நடக்கும். இந்த இறை நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் உனக்குள் இருக்கும் வரை, இதை நீ தொலைக்காத வரை எப்பொழுதும் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய் என்பதுதான் உண்மை. கருப்பனின் ஆசிகள் கிடைத்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இன்று இந்த செய்தி கிடைக்கும். உன்னுடைய மன ஆறுதலுக்காக இந்த கருப்பன் இதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உண்மை. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த உண்மை என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இது நாள் வரையிலும் உனக்கு நல்லதை நடத்தியது போல இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வராதபடிக்கு நான் உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்வேன் என்பது உன் நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் எந்த காலத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் பயம் தேவை கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.